எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்கும், சரிங்களா? அது சரியான ஒரு உணவாக சாப்பிட்டீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருந்தாக அமையும், சரிங்களா? அதுக்கு தான் இந்த வீடியோ. என்னடா சாப்பாடை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இப்போ இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அது என்னென்ன இது என்னென்ன நோய்களை தீர்க்குதுன்றத பாருங்க. அளவாக சாப்பிடுங்க, சரிங்களா? அதிகம் சாப்பிடாதீங்க. அளவாக உங்கள் வயிற்றுக்கு எவ்வளோ போதுமோ அவ்வளோ சாப்பிடுங்க. முட்டை முட்டை சாப்பிடாதீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பாருங்க. இந்த கத்திரிக்காய் என்ன பண்ணுதுன்னா இதயத்துக்கு நல்லதுங்க. அதாவது நம்ம அதாவது வாரம் ஒரு நாளாவது இந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க. நோய் வந்து என்னன்னு கூட தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், இம்யூனிட்டி, சரிங்களா? இது கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு நல்லதுங்க. அதுவே ஹைபிரிட் சாப்பிட்டீங்கன்னா, ஹைபிரிட் கத்திரிக்காய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா இதயம் பாதிக்கும், சரிங்களா? இதய நோய்க்கு உட்படுவீங்க. ஹைபிரிட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, நல்லா பல பல பலன்னு இருக்குங்க. எல்லா காய்கறியுமே பல பல பலன்னு இருந்ததுன்னா அது ஹைபிரிட். பார்க்கறதுக்கு அதாவது நாட்டு கத்திரிக்காய் அப்படின்னு கேட்டு வாங்குங்க, சரிங்களா? மார்க்கெட்டில் அது வந்து இதயத்துக்கு நல்லதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, சரிங்களா? முருங்கைக்கீரை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், சரிங்களா? இது முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வண்டு கடி, சரிங்களா? சின்ன சின்ன வண்டு கடிங்க, வண்டு வண்டுனால ஏற் பூச்சி பொட்டுனால ஏற்படக்கூடிய கடிங்களுக்கு அருமருந்தா அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, கண் பார்வை நல்லா தெரியும். அதாவது இல்லற இல்லற வாழ்க்கையில திருப்தி இல்லாமல் ஆண் பெண் இருபாலரும் இருந்தால் அவங்களுக்கு நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, கண் வந்து நல்ல ஒரு கூலிங்காகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது முருங்கைக்கீரைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு நல்லதுங்க. மூளைக்கு மட்டும் இல்லை, ஆண்மைக்கும் நல்லதுங்க, சரிங்களா? இந்த மாதிரி உணவுகள் வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிடுங்க, அளவா சாப்பிடுங்க. இது அள இது அளவா சாப்பிட்டுட்டு அடுத்தது கொஞ்சமாக கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிடுங்க. உடம்புக்கு இந்த நாளில் நல்லதாக இருக்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளவும் சத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? அடுத்தது வந்து வெங்காயம், சிறு வெங்காயம் வந்து ஆட் பண்ணுங்க. சிறு வெங்காயம் ஆட் பண்ணுறதுனால உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தருங்க, சரிங்களா? இந்த நாளில் எனக்கு கூலிங் உடம்போ ஹீட் உடம்போ இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக பெறலாம். நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் வாழலாம், சரிங்களா? அந்த அளவுக்கு இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலயே நல்ல ஒரு மருந்து இருக்குங்க. அதுக்குன்ட்டு நம்ம என்னவோ பசி இதுவானா சரியானா போதும் அப்படின்றதுக்காக கட்டு கட்டுன்னு கட்டிட வேண்டியது நம்மளுங்க. அந்த மாதிரி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து நோய் தான் உண்டாக்கும், சரிங்களா? அந்த மாதிரி சாப்பிடாதீங்க, அளவாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி உணவுகள், சரிங்களா, தினந்தோறும் ஒரு காய்கறிகளை சாப்பிடுங்க, நல்ல ஒரு ஹெல்த்தாக வாழலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.